இன்னைக்கு நடந்த ஸ்மாக்டவுன் எபிசோடில் கோடி ரோட்ஸ், John Cena, CM Punk, R Truth, LA Knight, Randy Orton, Charlotte Flair, Alexa பிளிஸ்னு டபிள்யூடபிள்யூல இருக்கிற டாப் லெவல் ரெஸ்லர்ஸ் எல்லாரையும் நம்மளால ஒரே எபிசோட்ல பார்க்க முடிஞ்சுது. கொஞ்ச நாளாவே டபிள்யூடபிள்யூட ரசிகர்கள் டபிள்யூடபிள்யூட யூடியூப் சேனல்ஸ்லையும் சோசியல் மீடியாஸ்லையும் டபிள்யூடபிள்யூ பார்க்கறதுக்கு இப்போ ரொம்ப சுமாரா இருக்கு, ஸ்டோரி லைன்ஸ் எல்லாம் நல்லாவே இல்லைன்னு கமெண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. இதையெல்லாம் பார்த்த டபிள்யூடபிள்யூ சரி ஓகே இந்த எபிசோட நல்லா பண்ணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. இந்த எபிசோடு உண்மையிலே தரமா இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் எல்லா டாப் லெவல் ரெஸ்லர்ஸும் இந்த எபிசோட்ல வந்தது மட்டும் இல்லாம சிறப்பான தரமான 10 செக்மெண்ட்ஸ் இந்த எபிசோட்ல இருந்துச்சு. இன்னைக்கு நாம இந்த வீடியோல ஸ்மாக்டவுன் எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத பார்க்கலாம். ஸ்மாக்டவுன் எபிசோட ஓபன் பண்ணதும் முதல்ல அவரோட என்ட்ரன்ஸை கொடுத்து வந்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜான்சினா தான். வந்த ஜான்சினா இன்னைக்கு அவர் இதுவரைக்கும் கட் பண்ணினதுலயே ஒரு தரமான ஹீல் ப்ரோமோவை கட் பண்ணிருப்பாரு. அவர் ஆடியன்ஸை பார்த்து இங்க வந்திருக்கிற உங்க எல்லாரையும் விட நான் ரொம்பவே சக்சஸ்ஃபுல், ஏன் தெரியுமா? அதுக்கு காரணம் நான் நெவர் கிவ் அப் பண்ணாம இருந்ததுனால கிடையாது. அதுக்கு காரணம் நான் உங்க எல்லாரை விட புத்திசாலி. நான் எந்த அளவு புத்திசாலி அப்படின்னா ராக்கு கூட சேர்ந்து நான் கோடி ரோட்ஸை ரெசல்மேனியால தோக்கடிச்சு டபிள்யூடபிள்யூ சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணேன். அதுக்கப்புறமா நான் பேக் கிளாஸ்ல பிளான் பண்ணி ராண்டி ஓட்டனை தோக்கடிச்சேன் அப்படின்னு சொல்லுவாரு. இந்த மாதிரி அவர் அவரோட சாதனைகளை எல்லாம் சொல்லி பேசிட்டு இருக்கும்போது கோடி ரோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்ஃபியர் பண்ணி வந்துருவாரு. வந்த கோடி ரோட்ஸ் ஜான்சினா கிட்ட, நீ என்ன ரெசல்மேனியால தோக்கடிச்சது, ராண்டி ஓட்டனை பேக் கிளாஸ்ல தோக்கடிச்சது எல்லாமே சரிதான், நீ பெரிய மாஸ்டர் பிளான்லாம் போடுறது எல்லாம் ஓகே தான், ஆனா நடந்து முடிஞ்ச சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்ல நான் ஒன்னு கிளியரா பீட் பண்ணனே, அதை பத்தி நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்பாரு. கோடி ரோட்ஸ் இந்த மாதிரி ஜான்சினா கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கும் போதே நம்ம வைப்பர் ராண்டி ஓட்டன் வந்து பாத்தீங்கன்னா 5 வாரத்துக்கு அப்புறமா ரிட்டர்ன் ஆகி வந்திருப்பாரு. வந்த ராண்டி ஓட்டன் ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் டென்ஷனா தான் இருந்தாரு. அவர் முக்கியமா எதனால டென்ஷனா இருந்தார் அப்படின்னா ஜான்சினா பேக்லாஷ் பேப்பர்வியூல ராண்டி ஓட்டனை பீட் பண்ணேன்னு சொன்னது அவருக்கு பிடிக்கவே இல்லை. ராண்டி ஓட்டன் ஜான்சினாவை பார்த்து, அன்னைக்கு பேக்லாஷ் பேப்பர்வியூ பார்க்க வந்த எல்லாருக்குமே தெரியும் நான் ஒன்னு அன்னைக்கு ரொம்பவே கிளியரா பீட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன்ல தான் இருந்தேன். ஆனா அன்னைக்கு நான் எதிர்பார்க்காத ஒரு ஆள் வந்து அதை தடுத்துட்டாங்க. இல்லைன்னா நான் பண்ட் கிக்கு போட்டு உன் தலையை உன் ஷோல்டர்ஸ்ல இருந்து கலட்டி எடுத்திருப்பேன், அன்னைக்கு நான் தான் வின் பண்ண வேண்டியது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறமா ராண்டி ஓட்டன் என்ன சொன்னார் அப்படின்னா, இதுல இருந்து எனக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியுது, இனிமே நான் டபிள்யூடபிள்யூ டைட்டிலை வின் பண்றதை தடுக்கிறதுக்கு யாரு வந்தாலும் இறக்கமே இல்லாம அவங்கள முடிச்சிட்டு நான் அந்த டைட்டிலை வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோடி ரோட்ஸை பார்த்து, கோடி நீ எனக்கு ஒரு பிரதர் மாதிரி தான், ஆனா இந்த டைட்டிலை நான் எடுக்கிறதுக்கு நீ தடையா இருந்தேன்னா நான் உன்னையும் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. ராண்டி ஓட்டன் இந்த மாதிரி கடுப்புல பேசிட்டு இருக்கும்போது எல்ஏ நைட் இன்டர்ஃபியர் பண்ணி வருவார். வந்த எல்ஏ நைட் என்ன பேசுவார் அப்படின்னா, கடந்த ஒரு வாரமா டபிள்யூடபிள்யூ ரசிகர்கள் எல்லாரும் எனக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி, என்னால மணி இந்த பேங்கை வின் பண்ண முடியாம போயிடுச்சு, நான் கண்டிப்பா ஜான்சினா கிட்ட இருக்கிற அந்த டபிள்யூடபிள்யூ டைட்டில் எடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாரு. டபிள்யூடபிள்யூல இருக்கிற டாப் ரெஸ்லர்ஸான எல்ஏ நைட், ராண்டி ஓட்டன், கோடி ரோட்ஸ் 3 பேரும் ஒரே நாள்ல ஜான்சினாவை சேலஞ்ச் பண்ணுவாங்க. ஆனா ஜான்சினா வந்து பாத்தீங்கன்னா யாரையும் மதிக்காம அவர் பாட்டுக்கு ரிங்கில இருந்து இறங்கி போயிருவாரு. ரிங்கில இருந்து இறங்கி போன ஜான்சினா என்ட்ரன்ஸ் ஸ்டேஜ்ல நின்று இந்த 3 ரெஸ்லர்ஸையும் பார்த்துட்டு இருப்பாரு. அப்ப யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல ஜான்சினாக்கு பின்னாடி இருந்து ஆர் ட்ரூத், சாரி அவர் இப்ப ஆர் ட்ரூத் இல்ல, அவர் Ron the Killings Truth, Ron Killings வந்து பாத்தீங்கன்னா ஜான்சினாவை போட்டு புரட்டி எடுத்திருப்பாரு. உடனே டபிள்யூடபிள்யூட செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் வந்து ஆர் ட்ரூத்தை கட்டுப்படுத்தி அங்கிருந்து கொண்டு போயிருப்பாங்க. இந்த மாதிரி செம்மையான ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு செக்மெண்டோட டபிள்யூடபிள்யூ ஸ்மாக்டவுன் எபிசோட தொடக்கி வச்சாங்க.
அதுக்கப்புறமா King of the Ring tournament fatal 4-way match நடந்துச்சு. இந்த மேட்ச்ல வின் பண்றவங்க அந்த டோர்னமெண்ட்ல அட்வான்ஸ் ஆவாங்க. இந்த மேட்ச்ல யாரெல்லாம் ரெசில் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா Randy Orton, LA Knight, Aleister Black, அதுக்கப்புறமா கார்மெலோ ஹேஸ். மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போது பிரான் பிரேக்கரும் பிரான்சன் ரீடும் வந்து எல்ஏ நைட்டை அட்டாக் பண்ணுவாங்க. அவங்க எல்ஏ நைட்டுக்கு ஸ்பியர் போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா கார்மெலோ ஹேஸ் எல்ஏ நைட்டுக்கு தேர்ட் ரோப்ல இருந்து ஜம்ப் பண்ணி ஒரு ஸ்பிளாஷ் மூவ் போடலாம் அப்படின்னு பாப்பாரு. அவர் மிட் ஏர்ல அந்த ஸ்பிளாஷ் மூவ் போட்டுட்டு இருக்கும்போது ராண்டி ஓட்டன் அதை கவுண்டர் பண்ணி ஒரு தரமான ஆர்கேஓவா மாத்திருப்பாரு. அது மட்டும் இல்லாம அந்த ஆர்கேஓ எல்ஏ நைட் மேல விழுந்துச்சு. ஸோ அவரு கார்மெலோ ஹேஸை தூக்கி வெளியே போட்டுட்டு எல்ஏ நைட்டை பின் பண்ணி அந்த மேட்சை வின் பண்ணி கிங் ஆஃப் the ring டோர்னமெண்ட்ல advance ஆனாரு. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம டபிள்யூடபிள்யூட கரண்ட் யூஎஸ் சாம்பியனான ஜேக்கப் ஃபாட்டு ஒரு தரமான ப்ரோமோவை கட் பண்ணியிருப்பாரு. அந்த ப்ரோமோல ஜேக்கப் ஃபாட்டு என்ன பேசுவார் அப்படின்னா, சோலோ சிக்கோவா, நீ நம்ம பிளட் லைனோட ஒரு மெம்பர் தான், ஆனா அதுக்காக பிளட் லைன்ல நடக்கிற எல்லா நல்ல விஷயத்தோட கிரெடிட்டையும் நீ ஒருத்தனே எடுத்துக்க கூடாது, நீ மட்டுமே பெரிய ஆளாகணும் அப்படின்னு நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஐகானிக்கா ஒரு சில வார்த்தைகளை பேசுவார்ல, where you get in fit in, அந்த மாதிரி ஒரு டயலாக் எல்லாம் அடிச்சுட்டு அவரோட ப்ரோமோ முடிச்சிருப்பாரு. இதுக்கப்புறமா குயின் ஆஃப் the ring டோர்னமெண்டோட ஒரு ஃபேட்டல் ஃபோர் அட்வான்ஸ் மேட்ச் இருந்துச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜேட் கார்கில், மிச்சின், நயா ஜாக்ஸ், அதுக்கப்புறமா பைப்பர் நிவன், இவங்க நாலு பேரும் ரெசில் பண்ணாங்க. மேட்சோட எண்டிங்ல பைப்பர் நிவன் இன்னொரு ரெஸ்லருக்கு அவங்களோட ஃபினிஷர் மூவா போடுவாங்க. போட்டுட்டு திரும்பும்போது ஜேட் கார்கில் ரொம்பவே வெயிட்டா இருக்கிற பைப்பர் நிவனை அசால்ட்டா தூக்கி சூப்பரான அவங்களோட ஃபினிஷரை போட்டு அந்த மேட்சை வின் பண்ணி குயின் ஆஃப் the ring டோர்னமெண்ட்டுக்கு advance ஆனாங்க. அதுக்கப்புறமா current WWE women's Money in the Bank வின்னரான Naomi வந்திருப்பாங்க. வந்த நயோமி வந்து பாத்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ உமன்ஸ் சாம்பியனான டிஃபனி ஸ்ட்ராட்டன் கிட்ட சேலஞ்ச் எல்லாம் பண்ணுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் இப்போ உன் மேல மணி இந்த பேங்கை கேஷ் இன் பண்ண போறது கிடையாது, நீ எதிர்பார்க்காத நேரத்துல தான் வந்து கேஷ் இன் பண்ணுவேன், அப்போ உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்லாம் மிரட்டிட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல பின்னாடி இருந்து வந்த நயா ஜாக்ஸ் டிஃபனி ஸ்ட்ராட்டனை அட்டாக் பண்ணி டிஃபனி ஸ்ட்ராட்டனுக்கு அவங்களோட கொடூரமான அந்த ஃபினிஷரையும் போட்டுருவாங்க. ஃபினிஷரை போட்டதும் நயோமிக்கு இது நல்ல ஒரு சான்ஸ் மணி இந்த பேங்கை கேஷ் இன் பண்ண அப்படின்னு தோணிடுச்சு. உடனே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வேகமா ரிங்குக்குள்ள வருவாங்க. ஆனா மான்ஸ்டரான நயா ஜாக்ஸ் கெட் அவுட் அப்படின்னு சொல்லி நயோமியை பயமுறுத்தி விட்டுருவாங்க. ஸோ இன்னைக்கு அந்த மணி இந்த பேங்க் கேஷ் இன் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா நடக்கவே இல்லை. அடுத்ததா ரொம்ப நாளைக்கு அப்புறமா வயாட் சிக்ஸ் ஸ்மாக் டவுன்ல ஒரு மேட்ச்ல ரெசில் பண்ணாங்க. மோட்டார் சிட்டி மெஷின் கன்ஸும் வயாட் சிக்ஸ் தான் அந்த மேட்ச்ல ரெசில் பண்ணிருப்பாங்க. இந்த மேட்ச்ல எதிர்பார்த்த மாதிரியே வயாட் சிக்ஸ் தான் வின் பண்ணாங்க. ரிங் சைட்ல நம்ம பிரேவேட்டோட தம்பியான போடல்லாஸ், அதுக்கப்புறமா அவருக்கு பக்கத்துல அந்த பேர் மறந்து போச்சு, அந்த ஃபேமஸான உமன் ரெஸ்லர்ஸ் இவங்கெல்லாம் இருந்து அவங்களோட கிமிக்க பண்ணின அந்த செக்மெண்ட்ஸ் எல்லாம் கூட பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அடுத்ததா இந்த மேட்ச்ல ஒரு சூப்பரான சம்பவம் இருந்துச்சு. இது பார்த்தோம்னா குயின் ஆஃப் the ring டோர்னமெண்ட்டுக்கான இன்னொரு ஃபேட்டல் ஃபோர் வே மேட்ச் தான். இதுல Alexa Bliss, Charlotte Flair, Alba Fyre, Candice லேரேன்னு நாலு ரெஸ்லர்ஸ் ரெசில் பண்ணிருப்பாங்க. மேட்சோட எண்டிங்ல சார்லட் ஃபிளேர் இன்னொரு ரெஸ்லருக்கு அவங்களோட சப்மிஷன் மூவை போட்டுட்டு இருப்பாங்க. அதே டைம்ல அலெக்சா பிளிஸ் இன்னொரு ரெஸ்லருக்கு அவங்களோட ஃபினிஷரை போட்டு பின் பண்ணுவாங்க. ஸோ ரெஃப்ரி வந்து பார்த்தோம்னா 1 2 3ன்னு அலெக்சா அலெக்சா பிளிஸோட பின்னை கவுண்ட் பண்ணி அலெக்சா பிளிஸை வின்னரா அறிவிச்சிருவாங்க. ஆனால் அலெக்சா பிளிஸுக்காக ரெஃப்ரி 1 2 3 அடிச்சு முடிக்கும் போது சார்லட் ஃபிளேரோட ஆப்போனண்ட்டும் டேப் அவுட் பண்ணிட்டாங்க. ஆனால் வின் பண்ணது என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சா பிளிஸ் தான். மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா சார்லட் ஃபிளேர் அலெக்சா பிளிஸை அடிப்பாங்க அப்படின்னு பார்த்தா அடிக்கல, அவங்க போயிட்டாங்க. அது ஒரு ஷாக்கிங்கான மூமெண்டா இருந்துச்சு. இதுக்கப்புறமா மெயின் ஈவெண்ட்ல கிங் ஆஃப் the ring டோர்னமெண்டோட இன்னொரு ஃபேட்டல் ஃபோர் மேட்ச் நடந்துச்சு. இதுல கோடி ரோட்ஸ், டேமியன் பிரீஸ்ட், ஆண்ட்ராடே, அதுக்கப்புறமா சின்சுகே நாக்கமுரா இவங்க நாலு பேரும் ரெசில் பண்ணாங்க. சின்சுகே ஃபேன்ஸுக்கு இது ரொம்பவே சோகமான ஒரு டைம் அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து எல்லா மேட்ச்லயும் தோத்துக்கிட்டே இருக்காரு. மேட்சோட எண்டிங்ல சின்சுகே நாக்கமுரா அவரோட ஃபினிஷரை போட ட்ரை பண்ணுவாரு. ஆனா சின்சுகே நாக்கமுராக்கு கோடி ரோட்ஸ் அவரோட ஃபினிஷரான கிராஸ் ரோட்ஸை போட்டு கோடி ரோட்ஸ் மேட்சை வின் பண்ணி கிங் ஆஃப் the ring டோர்னமெண்டோட அடுத்த பகுதிக்கு மூவ் ஆகிட்டாரு. இது இல்லாம நம்ம டபிள்யூடபிள்யூட லெஜெண்டரி ரெஸ்லரான சிஎம் பங்கும் இந்த ஸ்மாக்டவுன் எபிசோட்ல வந்தாரு. வந்த சிஎம் பங்க் ஜான்சினா கிட்ட நான் உன்னை நைட் ஆஃப் சாம்பியன்ஸ் பேப்பர்வியூல தோக்கடிக்க போறேன் அப்படின்னு பேசியிருப்பாரு. அதுக்கப்புறமா சிஎம் பங்க் போயிருவாரு. சிஎம் பங்க் போனதும் ஜான்சினா ரிங்ல இருந்து அப்படியே பார்த்துட்டே இருப்பாரு. ஆனா பின்னாடில இருந்து எதிர்பார்க்காத நேரத்துல ஆர் ட்ரூத் வந்து ஜான்சினாவை அட்டாக் பண்ணது மட்டும் இல்லாம ஜான்சினாவுக்கு ஜான்சினாவோட சப்மிஷன் மூவான எஸ்டிஎஃப் போடுவாரு. வலியில தாங்க முடியாம ஜான்சினா பயங்கரமா நடிக்கிற மாதிரி எல்லாம் காமிச்சாங்க. அதுக்கப்புறமா ஆர் ட்ரூத்தை அங்க இருந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் எப்பவும் போல வந்து தடுத்துட்டாங்க. இதோட ஸ்மாக்டவுன் எபிசோட முடிச்சிருப்பாங்க. இது வரைக்கும் இந்த வருஷம் நடந்ததுலேயே உண்மையிலே சூப்பரான ஒரு ஸ்மாக்டவுன் எபிசோடு இதுதான். அதுக்கு காரணம் நிறைய டாப் லெவல் ரெஸ்லர்ஸ் இதில் ரெசில் பண்ணியிருந்தது தான். இந்த ஸ்மாக்டவுன் எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காம வீடியோவை ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸையும் ஆனில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ப முடியலை, சத்தியமாக நடந்ததை நம்பவே முடியலை ஃப்ரெண்ட்ஸ். 20 வருஷத்துக்கு அப்புறமா ஜான்சினா டபிள்யூடபிள்யூல ஹீல் டர்ன் பண்ணிட்டாரு.